வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு சனி பகவானுடைய பயிற்சிக்கான ஒரு பதிவாக ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த பதிவு அமையும். இருபத்தேழு வருஷத்துக்கு அப்புறம் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாக, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக சனி திசை நடக்கக்கூடிய இந்த காலத்தில் நம்ம ராசிக்குள்ளேயே வந்து இந்த நிகழ்ச்சி அப்படின்னு நடக்குது. ஒரு குறிப்பிட்ட இடைவெளி காலத்தில் தனுசு ராசி தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை மாற்றி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபதாம் தேதியே வந்து அவர் உத்திரட்டா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயிற்சி ஆகிட்டார். இப்போ வந்து புத் பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபதாம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு அவர் வந்து இடப்பெயர்ச்சி ஆயிட்டார், நட்சத்திர பயிற்சி ஆயிட்டார். இந்த நிகழ்வு வந்து ஒரு எண்பத்தி மூணு நாட்களுக்கு இதே நட்சத்திரத்தில் சனி பகவான் வந்து பயணம் செய்வார் அப்படிங்கிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவான் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஏன் அப்படின்னா அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, நேர்மையான ஒரு கிரகம். ஏன் எல்லாருமே இந்த சனி பகவானை பார்த்து பயக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தண்டனை அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? எல்லாத்துக்கும் மேலே ஒருத்தர் இருக்கான் பார்த்துக்குவான் அப்படிங்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்முடைய ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. அதனால தான் மக்கள் எல்லோரும் வந்து சனி பகவானை பார்த்து பயக்கிறாங்க. சனி பகவானுடைய ஒவ்வொரு இயக்கமுமே வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் ரொம்ப இம்பார்ட்டனாக அனைத்து ஜோதிடர்களாலும் காலச்சக்கரமும் கவனிச்சுட்டே இருக்கும். இது ஜோதிட ரீதியாக ரொம்ப முக்கியமான பயிற்சியாக பார்க்கப்படுது. இதனால் வந்து நிறையா நன்மை தீமைகள் வந்து இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குமே நடக்கும். அது ஒரு சில நட்சத்திரத்துக்கு நேர்மறையாக இருக்கும், அது வந்து வளர்ச்சி வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு சில நட்சத்திரத்திற்கு சரியில்லாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம ராசி மீன ராசியிலேயே வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்திற்கு என்ன நன்மையை இப்போ தரப்போகிறாரு இந்த ஜென்மசனி காலத்தில் அப்படிங்கிறத பார்க்கும்போது, உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு நட்சத்திரம், ஒரு ஸ்திரத்தன்மை கொண்ட கர்ம பலனை குறிக்கக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லலாம். சனி பகவான் ஒருத்தருடைய கர்மத்தினுடைய கணக்கு பார்த்து தான் பலன்களை வந்து கொடுப்பார். சனி திசையிலேயே நிறைய கோடீஸ்வரன் ஆனவங்க இருக்காங்க, நல்லா பிஸ்னஸ்ஸு நல்லா பண்ணுறவங்க, நல்லா மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாமே வந்து நம்முடைய கர்மத்தின் அடிப்படையில் அந்த பலன்களை வந்து கொடுக்குறார் சனி பகவான். அதனால தான் நம்ம இந்த அன்னதானம் பண்ணுறது, ப்ளஸ் வந்து யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் இருக்கிறது, இது மாதிரியெல்லாம் நம்ம பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் வந்து அவர் ஒரு நீதிமான் அப்படிங்கனால சனி பகவான் இந்த நட்சத்திரத்தில் பிரவேசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக ரேவதி நட்சத்திரத்திற்கு கருதப்படுகிறது. நம்முடைய முன்னாடி இருக்க நட்சத்திரத்துக்கு வந்துக்கிறார், அதாவது நம்ம பக்கத்து வீட்டுக்கு அவர் குடி வந்த மாதிரி. இதனால் கடந்த கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமா? நீண்ட காலமாக தடைபட்டிருந்த விஷயங்கள் வந்து மீண்டும் தொடங்கலாமா? எல்லாம் வெற்றியை தருமா? சனி பகவானுடைய இந்த நட்சத்திர மாற்றம், அதுவும் நம்ம பக்கத்து வீட்டுக்கே வந்திருக்காரு அப்படிங்கிறது சிறப்பு பலனை வந்து கொடுக்குமா? நம்ம எதில் கவனமாக இருக்கணும்? பலனை வந்து முழுசாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம ஒரு ஐடியாவுக்காகத்தான். ஸோ நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நம்ம அதுபடி நம்ம நடக்கும்போது கொஞ்சம் பெட்டரான ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது மீனராசியினுடைய கடைசி நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாம் தெரியும். சனி பகவான் உங்கள் நட்சத்திரத்திற்கு முந்தைய நட்சத்திரத்துக்கு வந்துக்கிறார் அப்படிங்கிறது இதில் வந்து நேர்மறையான பலன்கள் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த பயம் அப்படிங்கிறது இருக்காது. பொதுவாக நம்ம எல்லா வகையிலையும் கரெக்டாக இருந்துட்டோம்னா, எல்லாத்துலேயும் கரெக்டாக இருந்துட்டோம்னா பிரச்சனையே இல்லை. நேர்மறையான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து முதல்ல இருந்ததை விட இப்போ அந்த ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன் மாறும், மனநிலையும் மாறும். ஏன்னா கஷ்டம் நிறைந்தால் தான் நம்மளுக்கு கடவுள் அருமை தெரியும். அப்படிங்கிறனால கடினமான சூழ்நிலைகளை வந்து நீங்கள் நீதி, நேர்மை, தர்மத்தின் பாதையில் செல்லணும் அப்படிங்கிறத அந்த ட்ரை பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக இழுபறியில் இருந்த நிறைய விஷயங்களுக்கு இப்போ வந்து ஒரு முடிவு தரக்கூடிய காலமாக சனி பகவான் இப்போ வந்துருக்கிறாரு. இந்த சனி பகவானுடைய இந்த பயிற்சி அப்படிங்கிறது தூர தேசத்தோட தொடர்பு அப்படிங்கிறத குறிக்குது அந்த இடம். ஸோ சாதகமான ஒரு சூழல் அப்படிங்கிறது இந்த நாம் பார்க்கலாம். கவனமாக எதில் இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறனால காரணமே இல்லாமல் இந்த மனக்குழப்பம் அடைகிறது, தேவையில்லாத கவலைகள் வந்து போகிறதெல்லாமே இருக்கும். ஆரோக்கியத்தில் பாதத்தில் அடிபடுறது, கால் அடிபடுறது, தூக்கம் இல்லாமல் தவிக்கிறது, இல்லை நடுஜாமத்தில் தூக்கம் தெளிஞ்சிச்சுன்னா தூக்கம் மாறாமல் போகிறது, இது மாதிரி தூக்க பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் வந்து அலட்சியமாக இருக்கக்கூடாது. விரயச்சனி காலம் அப்படிங்கிறனால சுப செலவுகளும் வீண் விரயங்களும் நிறைய இருக்கும். சேமிப்பில் கவனம் செலுத்தலை அப்படின்னா அது கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்காது. நீங்கள் விரயந்தான் அப்படின்னு முடிவாகி போச்சு, அது சுப விரயமாக இருக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை வீட்டை வந்து பழுது பார்க்குறது, அந்த மாதிரியெல்லாம் பாருங்கள். ஆனால் வந்து இந்த புதுசாக பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதெல்லாம் இப்போ வந்து யோசிச்சு பண்ணணும். உங்கள் சுயஜாதத்தை செக் பண்ணிவிட்டு. குடும்பத்தில் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிற போது ரொம்பவுமே நிதானமாக இருக்க வேணுங்க. அது நான் அந்த நிதானங்கிறது ரொம்ப அவசியம். தவறான புரிதல் வந்து மற்றவங்களுக்கு நம்ம மேலே வந்துடும், மனக்கசப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுடைய பொறுமையை சோதிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். இந்த எண்பத்தி மூணு நாள் அப்படிங்கிறது வேலை மாற்றம், பெரிய முதலீடு, இதெல்லாமே வந்து பல முறை யோசித்து பண்ணணும். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றோருக்கு, மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு, முதியோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து குறைக்கும், அவருடைய கருணை வந்து பெற முடியும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, அவருக்கான மந்திரங்கள் சொல்வது, சதா சர்வகாலமும் இறைவன் பெயரால் எல்லாமே வந்து செய்வது, நான் செய்யலை எல்லாம் இறைவன் செய்கிறாரு அப்படிங்கிற அந்த மனநிலையோடு நாம் இருக்கிறது கொஞ்சம் அவசியம். உங்கள் நட்சத்திர அதிபதின்னு சொல்லக்கூடிய புதன் பகவானுக்கு நாம் மரியாதை கொடுப்பது, அவருக்கு உகந்த பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகுந்த நன்மையை வந்து கொடுக்கும். சனி பகவான் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் இருக்கிறனால அவர் வந்து ஒரு டீச்சர் மாதிரி உங்களை வந்து வழிநடத்துவார், நெறிப்படுத்துவார். ஆரம்பத்தில் கொஞ்சம் கடினமாக இருக்கும், ஆனால் காலத்தில் மனசளவில் உங்களை பக்குவப்படுத்துவார். உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன நடக்கக்கூடிய தசா புத்தி நன்றாக இருந்துச்சு அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது, பயக்க தேவையில்லை. பட் இருந்தாலும் சனி திசை அப்படிங்கிறது அதுக்கான எஃபெக்டை வந்து கொஞ்சம் கொடுக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறனால கொஞ்சம் நேர்மையாக இருக்கிறது, நேர்மறையாக சிந்திப்பது, அதே போல் நேர்வழியில் பணத்தை ஈட்ட நினைப்பது, இது மாதிரியெல்லாம் நம்ம ட்ரை பண்ணணும். கரெக்டாக இருக்கணும். அப்படிங்கிற போது அவரும் வந்து நம்மளுக்கு நிறைய பலன்களை வந்து கொடுப்பார். எந்த இடத்துலையும் வந்து சனி பகவானை வந்து கண்டு பயக்காதீங்க. சனி பகவானுக்கான அந்த மரியாதையை கொடுங்க, வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். இது வந்து நமக்கு சில சமயங்களில் சோதனைகளை கொடுக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய வழிபாடு நம்மளை நம்மளை வலிமைப்படுத்தும், நம்மளை வந்து காப்பாற்றும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ரேவதி நட்சத்திர நண்பர்களே, இந்த பதிவு நமக்கு முந்தைய நட்சத்திரமான தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் நமக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார், நம்ம இதில் கவனமாக இருக்கணும், எதில் வந்து நம்ம நன்மையை பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சக்கூடிய பதிவு அந்த பதிவு இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க, பதிவுக்கான கருத்தை சொல்லுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு அந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.